எடப்பாடி பழனிசாமி. அது நேற்றைய சந்திப்பு நடைபெற்றதுதான் இந்த நீக்கத்திற்கான காரணமா?
News18 Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். பாலவேல், அதாவது இவர் என்னைக்கு பொதுச் செயலாளருக்கு கெடு விதித்தாரோ அன்னைக்கே நான் உங்க நியூஸ் 18ல சொன்னேன், கெடு விதித்தார் கேடாய் போனது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுவார், இருந்தாலும் அவர் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய சீனியர் அப்படிங்கிறதுனால அவருக்கு கொடுத்த அந்த கிரேஸ் பீரியட் அப்படின்னு தான் நான் இதை பாக்குறேன். மற்றபடி இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முடிவு தான், திடீர்னு ஒரு அதிர்ச்சி முடிவு அப்படிங்கறதெல்லாம் இல்ல. அவரும் இந்த திமுகவிற்கு துணை போகக்கூடிய பி டீம்ல எப்படி போய் முள்புதர்ல ஒளிஞ்சிருந்து 3 தடவை போய் மு.க. ஸ்டாலினை போய் பார்த்த பன்னீர்செல்வத்தோட இவர் சேர முடிவு பண்ணிட்டாரோ, அதே மாதிரி போற போக்க பார்த்தா திமுக தான் ஜெயிக்குன்னு அண்ணா திமுகவால் வாழ்வு பெற்று அண்ணா திமுகவால் 3 முறை முதலமைச்சரா இருந்த ஒரு நபர் அவர் வாயால திமுக தான் ஜெயிக்குன்னு சொன்ன பன்னீர்செல்வத்தோட இவர் கைகோர்க்க போறார் அப்படிங்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னணி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆகவே இது எதிர்பார்க்கப்பட்ட முடிவு தான். நேற்று 3 பேரும் போறதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு உங்க டிவியில கேட்டப்ப நான் சொன்னேன், அரசியல் முகவரி இழந்த, அரசியல் முகவரி தொலைந்து போன அவர்கள் 3 பேரும் ஒரே வாகனத்தில் தங்களுடைய அரசியல் இறுதி பயணம் போறாங்க. அதை மரியாதைக்குரிய தேவரையாவுடைய நினைவிடத்துல ஒரு கருவியா பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொன்னேன். நிச்சயமா அவங்களால அதிமுகவிற்கு எந்த இழப்புமே இதனால இல்ல. செங்கோட்டையன் தன்னுடைய ஊரை தாண்டி செல்வாக்கு இல்லாத அவருடைய பேர் பெருசா இருக்கலாம் ஒழிய இதனால் அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு எந்த அடிப்படையில சொல்றேன்னா, இந்த நாலு
இல்ல, இப்ப அதிமுக தலைமையான திரு எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பவர்கள் அப்படிங்கிற பட்டியலில் இருந்த டிடிவி தினகரன், வி.கே. சசிகலா அவர்களோடு ஓ பன்னீர்செல்வம் இணைந்தார். இப்ப திரு செங்கோட்டையனும் இணைந்திருப்பது அப்படிங்கிறது அந்த எதிர்ப்பு இன்னும் கூடுதலா வலிமை பெறுது அப்படின்னு தானே பார்க்க வேண்டியிருக்கு.
புரட்சி தலைவர் காலத்திலேயே எத்தனையோ பேர் இந்த மாதிரி ரிபல் பண்ணிருக்காங்க. புரட்சி தலைவர் உச்சபட்ச அரசியல்ல புகழ்ல இருந்தப்ப எங்க சேலத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய செம்மலை அவர்கள் வந்து சுயேட்சையா போட்டிட்டு 1977 இங்க ஜெயிச்சிருக்கிறார் அப்படிங்க, 82 நினைக்கிறேன். அந்த வரலாறு இங்கெல்லாம் இருக்குதுங்க. எனக்கு இதுல ஒரு விதத்துல உள்ளபடியே மகிழ்ச்சி. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராக AIADMK செயல்படுகிறது அப்படின்னு சொன்ன வாதம் இதனால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் கட்சிக்கு துரோகம் செய்தால், சொந்த சமுதாயமோ பிற சமுதாயமோ அடுத்த சமுதாயமோ கட்சிக்கு துரோகம் செய்தால் அவர்கள் களை எடுக்கப்படுவார்கள், அம்மா வழியில அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் அப்படின்னு திரு செங்கோட்டையனை நீக்கி அதன் மூலமா ஒரு வலிமையான செய்தியை கொடுத்திருக்கார் திரு எடப்பாடி பழனிசாமி.